அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகளே, மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணிட்டீங்களா? காலையிலே வந்த குட் நியூஸ் பற்றி தற்போது முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகை செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாஞ்சாம் தேதி முதல் கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த உரிமை தொகை பெற தற்போது தகுதியுள்ள நபர்கள் மட்டும் பெற்றுக்கொண்டு வராங்க. தற்போது புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெறக்கூடிய நபர்கள் அனைவரும் கட்டாயம் இதில் விண்ணப்பித்து உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பெறலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி முதல் இதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி முதல் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தில் இணைய குடும்ப தலைவிகள் ஆர்வம் காட்டி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி முதல் தற்போது வரை ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அந்த வகையில் தற்போது உங்களுக்கு எங்கே இந்த முகாம் நடைபெறுவது என்பது குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் டைரெக்டாக கூகுளில் போயிட்டு H T T P S double dot double slash உங்களுடன் Stalin dot T N dot D G O V dot in அப்படின்ற இணையதளத்தில் போயிட்டு அறிந்து கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த முகாம் மூலியமாக நீங்கள் புதிதாக விண்ணப்பித்த நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக இதில் பயனடையலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் பாஞ்சாம் தேதி அவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வராங்க. இதில் பல்வேறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்து புதிதான நபர்களும் சேர்க்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த முகாமில் மட்டும்தான் புதிதாக விண்ணப்பித்த நபர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து தகுதி வாய்ந்த நபர்கள் கண்டிப்பாக இதில் விண்ணப்பித்து பயன்பெற முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த முகாமில் மட்டும்தான் நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்க முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களோட இடங்களில் எப்போது இந்த முகாம் நடைபெறுது அப்படின்றத நீங்கள் உடனடியாக தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.